குருவே சரணம். அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். நாம் அன்றாடம் தியானம் செய்கிறோம். இந்த குழுவில் இருந்தபடி அன்றாடம் தியானம் செய்கிறோம். பிரம்ம முகூர்த்த தியானத்தில் கலந்துக்கிறோம், கூட்டு தியானங்களில் கலந்துக்கிறோம். ஆனால் அந்த தியானத்தை நம்ம வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறோமா? அது எப்படி தியானத்தை வாழ்க்கையில் கடைப்பிடிப்பது? தியானத்தை வாழ்க்கையில் கடைப்பிடிப்பதற்காக தான் நம்ம தியானமே செய்கிறோம். இதை தான் நம்ம குருஜி எப்பொழுதுமே வாழ்க்கையில் தியானத்தை சேர்த்து கொண்டு போங்க, தியானத்தையும் வாழ்க்கையும் ஈக்குவலாக எடுத்துகிட்டு போகணும். என் வாழ்க்கையில் நான் பிஸியாக இருக்கேன்னு தியானத்தை விட்டுறக்கூடாது, தியானமே சுகமாக இருக்குன்னு வாழ்க்கையை விட்டுறக்கூடாது. இரண்டையும் சமமாக நம்ம எடுத்து செல்லணும். தியானத்தில் நம்ம கற்றுக்கொண்டதெல்லாம் என்ன? அன்பாக இருக்கணும், சிரித்த முகத்தோடு இருக்கணும் அப்படிங்கிறத கடமையில் பொறுப்பாக நம்ம வாழ்க்கையிலையும் அதை தியானத்தையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போகும்போது நம்ம வாழ்வே சொர்க்கமாக மாறும். இதுதான் நம்ம குரு தேவா வாசியோகத்துக்கு கீழே நாம் சிறப்பாக பயணிக்கிறதுக்கான ஒரு சிறந்த கருவி. நன்றி. ஆத்ம வணக்கம்.